Hi all, welcome back to our channel. போன வீடியோவில் ராமேஸ்வரம் போன vlog பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூவேஷன் தான் இது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு Ariyaman Beach போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியிலேயே மீன் மார்க்கெட் இருந்துச்சு. அங்கே வந்து ஃபிஷ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அங்கேயே வந்து மீனை வாங்கிட்டோம். ஸோ மீன் வாங்கிட்டு அங்கே போய் பீச்சில் போய் சமைக்கலான்னு தான் எல்லா ஆக்சசரிஸும் இங்கேயே எடுத்துகிட்டு போயிட்டோம். சமைக்கிறதுக்கு தேவையான ஸ்டவ், பாத்திரம், அப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். மசால் முதற்கொண்டு எல்லாமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். உப்பு மட்டும் மறந்துட்டேன். ஸோ அதை வந்து அங்கே வாங்கிக்கிட்டோம். எப்பவும் போல் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுருந்தா கூட இவ்வளோ டேஸ்ட் வந்திருக்காது. ஆனால் வெளியில் போய் இந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் ரொம்ப நேரம் கடலில் விளாண்டுட்டு வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அம்மா வந்து மீன் குழம்பு செஞ்சாங்க. எதுவுமே அரைச்சி செய்யாமல், வீட்டிலனா வந்து அரைச்சி செய்வோம், அரைக்காமையும் செய்வோம். ஸோ அரைக்காமல் அந்த மாதிரி செஞ்சாங்க.
அப்படி நான் பார்க்குறேன் இந்த வீடியோல உங்களை பார்க்குறேன்.
அப்பப்போ செய்கிறது அப்பப்போ எடுத்து வச்சிரு. நீங்கள் உன்னோடது வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் ஃபுல்லாக பறக்கும். அது அந்த அளவுக்கு தட்டி விட்டுருக்கோம்.
ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் போதுமா?
ம்
3 டம்ளரே போடுங்க.
புளியும் குழம்பு தூள். அந்த இது தண்ணி இருக்குது, அதை எடுங்க.
புளியில் வந்து மீன் குழம்பு தூளா?
புளியில் மீன் குழம்பு தூள் ஊற்றிடுவேன்.
அதை கரைச்சி அதில் ஊற்றிடுவீங்களா? அவ்வளோதான்.
அந்த பக்கம் வாட்டர் கேனுக்குள்ள அதை எடுத்துகிட்டு வா.
நல்லா இருக்கா ராமேஸ்வரம்?
இது ராமேஸ்வரம் தனுஷ்கோடியா?
ஆ,
தனுஷ்கோடிங்களா இது?
தனுஷ்கோடி இல்லை சார், இது என்ன அதியமான் பீச்.
ஆ இது.
அரியமா?
ராமேஸ்வரத்துக்கும் ராமநாதத்துக்கும் நடுவில் இருக்குது.
ம்.
ம், ஆனால் சூப்பராக இருக்கு.
திருச்செந்தூர்லேருந்து எத்தனை தூரம்? ரொம்ப தூரம்.
திருச்செந்தூர் இங்கேருந்து 140 கிலோமீட்டருங்க.
கொடைக்கானல் பைன் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ம், அந்த இடம்
மேலே அதில் எட்டு மரத்தில்
ம்,
போய் பார்க்கலான்ட்டு
ஸோ இதுக்கு நடுவில் தான் நாங்கள் வந்து சமைச்சிட்டு இருக்கோம்.
இங்கே உள்ள ஒருத்தன் கத்திட்டு இருக்கான்.
ஆமாம்.
அவர் அவனுக்கு
அவனைத்தான் மெயின்.
ஹாய்,
டோரில் லாக் பண்ணி வச்சுருக்கான்.
இங்கே பாரு, டோர்லாம் லாக் பண்ணி அழகாக மாங்காய் சாப்பிட்டுருக்கீங்க.
அப்பதான்.
மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது கூடவே மண் மண்ணாக இருந்துச்சு, கடல் மண். ஸோ அது எல்லாமே நல்லா கழுவிட்டோம். ஏன்னா நாங்கள் அவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போகல, வாட்டர் கேனில் தான் இப்போ பிடிச்சிட்டு வந்தோம். அங்கேயும் சப்பை தண்ணியாக தான் இருந்துச்சு, நல்லா தண்ணியாக இல்லை. ஸோ அந்த தண்ணியிலே வந்து கழுவிட்டோம். வெறும் மீன் வறுவல் தூள் மட்டும் எடுத்து தண்ணியே ஊற்றாமல் சும்மா டிப் பண்ணி மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை வறுத்தா சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே அதில் இருக்கும்ல, உப்பு முதற்கொண்டு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பண்ணி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு கூட. ஆனால் என்ன லைட்டாக மசால் மட்டும் ஒட்டலை. ரொம்ப நேரம் நாங்கள் ஊற விடல, அதனாலேயும் இருக்கலாம்.
ம்
மீன் போட்டாச்சு.
ம் காமிக்கிட்டா.
ம்,
அடுத்தது மாங்காய்.
மாங்காய்
அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்த கதை விடுகதை. அவ்வளோதான்.
குழம்பு விட மீன் நிறைய இருக்கு.
நீங்கள் தான் வச்சு திங்க மாட்டேன், அவிச்சு திங்க மாட்டேன்ட்டு அப்புறம் இப்போ எல்லாம் ரெடி பண்ணதுக்கு முன்னாடி டப்பாவில் ஊற்றி வச்சு திம்போனா நான் என்ன செய்யுது?
ஓகே, மீன் குழம்பு ரெடி. டேஸ்ட்டுக்கு கொடுங்க.
உப்பு காரம்.
உப்பு காரம் எல்லாம் பார்க்கலாம். ஊதி கொடுங்கம்மா.
இதே நான் ஊதவே வேண்டாம், அதே காற்று வருதாச்சு.
சரி ஊற்றுங்க. செம்மையாக இருக்கு. லைட்டாக மசால் மட்டும் கொஞ்சம் வேகணும். கிளறவே விடாதீங்க, விடுங்க. சுண்டக்கா மண்டக்கா சமையல் அவசர அவசரமாக செஞ்சாச்சு. பா சூப்பராக இருக்குது. ஏதோ ஒரு வெளிநாடு வந்த மாதிரி இருக்குல்ல, மால்தீவ்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது. இன்னும் பக்கத்தில் போக போக நல்லா ப்ளூ கலரில் இருக்குது தண்ணியே. நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குல்ல, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹாய் ஆதிக், ஜட்டி போடாம வரியா? ஆ சூப்பராக இருந்துச்சா? பாரு அலையே வராமல் இருக்கு. இதான் பசிபிக் பெருங்கடலா, பசிபிக் ஓஷன். ஓ அங்கே மழை பெஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல. அப்படியே அந்த இடம் மட்டும் அப்படியே கருப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, தண்ணியே செம்ம கிளியராக இருக்கு. அலையே வரல, தெரியுதாம்மா? ஓ my God, இடி இடிக்குது. ஆ சூப்பராக இருக்கு. கிளைமேட் வேற லெவலில் இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன்னு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா மலை, வேற லெவல். ஸோ இந்த பீச்சுக்கு பேர் வந்து அரியமான் பீச். சூப்பராக இருக்கு. லைட்டாக அலை வருது கொஞ்சம் கொஞ்சமாக. நோ விளாண்டுட்டு இருக்காங்க எல்லாம். வேண்டா, சூப்பராக இருக்குல்ல. நல்லா இருக்கா? சூப்பர். குழம்பு, மீன் குழம்பு வித் ஃப்ரை. நல்லா இருக்கா மீன் குழம்பு? பாலம் இதுதான் பாம்பன் பாலம்.
வேற ஏதாவது ஜாயிண்ட் எடுத்து அந்த ஜாயிண்ட் எல்லாம் பாரு அனு.
இந்த சைடும் கடல், ஸோ இந்த சைடும் கடல். ஆ வாவ், சூப்பரா இருக்கு.
அந்த ஜாயிண்ட்
தெரியுதா?
கீழே தண்ணி போயிட்டு இருக்கு. ஆமா, சொன்ன ஏய், நம்ம கீழே தண்ணி போயிட்டு இருக்கு.
ஆமா, வேற லெவல்ல.
இந்த பாலம் இருந்துச்சுன்னா என்னடி ஆகுது?
ஆமா, இந்த சைடு, இந்த சைடும் செமையா இருக்கு. அங்க ஒரு கலர், இங்க ஒரு கலரும் இருக்கு லேயரு.
பாரு, நம்மளுக்கு கீழே தண்ணி எவ்வளவு இருக்கும் ஆழம்.
ஆமா, வேற லெவல்ல. எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. நீ தான்டா இன்ஜினியர்.
காத்து எப்படி அடிக்குது பாத்தியா?
இல்ல, நீ தான்டா இன்ஜினியர்.
அதான் காத்து எப்படி அடிக்குது பாத்தியா?
செம்மையா இருக்கு. வாவ்.
ஓ, இதான் ராமேஸ்வரத்துல ஸ்பெஷலு.
இதுல ட்ரெயின் வழியா போகிறதுனா இதோ இதுதான். இதுதான். நிறுத்தி பார்க்கலாம்.
அது விடுங்க, சென்டருக்கு விடுங்க.
ஆ,
கண்டே பிடிக்க முடியாது இதெல்லாம்.
அவ்வளோதான். ம், காத்து அப்படியே இழுத்துருச்சு. நல்லா இருக்குல்ல? ஏ, சூப்பரா இருக்கு.
லாஸ்டா போய் நின்னுக்கலாம்.
அதான் சூப்பரா இருக்கு. அரியமான் பீச்லேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக பாம்பன் பாலம் தான் போனோம். ராமேஸ்வரம் கோயில் போகலான் தான் பிளான். ஸோ பாம்பன் பாலம் வழியாக தான் போக முடியும். ஒரு கடலுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பாலத்தை செம்மையாக கட்டியிருக்காங்கல்ல. பாலம் மட்டும் இல்லாமல் ட்ரெயின் ட்ராக்கும் கூட கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வழியாக தான் வந்து ட்ரெயின் போகும். பெரிய கப்பல்லாம் வந்தாலும் கூட இந்த ட்ரெயின் ட்ராக்கை வழியாக போகிறதுக்காக அதை ஓப்பன் பண்ணுறது மாதிரி வச்சுருந்தாங்க. பாம்பன் பாலத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக ராமேஸ்வரம் கோயில், ராமர் கோயிலுக்கு தான் போகணும். ராமர் கோயிலுக்கு போனோம். பட் ஆனால் கூட்டமாக இருந்தனால நாங்கள் வந்து உள்ளே போகல.
ஸ்ட்ரைட்டாக போய் கடற்கரையில் குளிச்சுட்டு கோயிலுக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி கட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க.
ஏன்னா உள்ளே போயிட்டு வந்தால் ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லி நாங்கள் போகவே இல்லை. வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு 10 இயர்ஸ் பேக் போயிருக்கோம். இந்த மாதிரி கட்டி வைக்கல. இப்போ வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. அங்கே போயிட்டு அப்படியே திரும்பி வர வழியில் பாம்பன் பாலத்துக்கு கீழே பீச்சோட கிட்ஸ் விளாடுற மாதிரி ஊஞ்சல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே போய் ஆதிக்கு சர்ப்ரைஸுங்கிற பேரில் ஒரு கேக்கை வாங்கிட்டு போய் பண்ணோம். நார்மல் கேக்காக வாங்காமல் நாங்கள் வந்து ட்ரீம் கேக் வாங்கியிருந்தோம். ஸோ ட்ரீம் கேக் வந்து கட் பண்ணலாம் முடியுது, அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி. ஸோ ஸ்பூன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தட்டி பார்த்தா ஆனால் தட்டவே உடையவே இல்லை. ஸோ இது ட்ரீம் கேக்காக என்னென்னு எனக்காகவே டவுட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது எல்லாமே சாப்பிட்டு ஆத்விக்கும் அதிரனும் அந்த பார்க்கில் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே வர அலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. பாய்.